வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா யானை முகனே விநாயகனே, அகமும் புறமும் இருப்பவனே, அடியார்கள் துயர் துடைப்பவனே, ஆற்றோரத்திலும் குளக்கரைதனிலும் அமர்ந்தர சாட்சி புரிபவனே, வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா யானை முகனே விநாயகனே. ஓங்கார பொருளின் தத்துவமே உள்ளத்திலே குடி கொண்டவனே, உன் புகழ் பாடும் பக்தர்கள் குறையை உடனடியாக தீர்ப்பவனே, வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா யானை முகனே விநாயகனே. விநாயகன் ஓம் விநாயகனே போற்றி. இந்த விநாயகன் சதுர்த்தி நாயகன் என்று அழைக்கப்படுகிறார். ஏனென்றால் சதுர்த்தி திதி அவர் பிறந்தது, அதனால அவர் சதுர்த்தி நாயகன், சதுர்த்தி நாயகனே போற்றி என்று அவரை அழைக்கிறோம். சதுர்த்தி நாயகன். அப்புறம் சங்கடகரனே, சங்கடம், சங்கடகரன், சங்கடகரன்னா அவர் சங்கடத்தை தீர்ப்பவர். இப்போ சங்கடங்கிறது கஷ்டம், ஹரங்கிறது தீர்றது. அதனால தான் நம்ம அந்த சங்கடகரா சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சங்கடகரா சதுர்த்தியை கொண்டாடிட்டு வர்றோம். அந்த சங்கடகரா சதுர்த்தி மாதம் மாதம், அதாவது பௌர்ணமி வரும் இல்லையா, அந்த பௌர்ணமிக்கு அடுத்து நான்காம் நாள், 4 நாள் கழித்து பௌர்ணமி, 4 நாள் கழித்து ஐந்தாம் நாள் வருவது தான் இந்த சங்கடகரா சதுர்த்தி. அதனால தான் இந்த சங்கடகரா சதுர்த்தியில் விரதம் இருந்து நம்ம அந்த விநாயகரை வணங்கி வந்தோன்னா சங்கடம் அன்னைக்கு தான், அந்த சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு தான் சந்திரனோட சங்கடத்தை அவர் தீர்த்தார். தீர்த்து அவர் உன்னுடைய கஷ்டத்தை தீர்த்த மாதிரி நான் எல்லா மக்களுக்கும் என்னை என்ன அவங்கவுங்க கஷ்டத்தை சொல்லி வேண்டுறாங்களோ, அவங்கவுங்க குறைகளை சொல்லி வேண்டுறாங்களோ அவங்களுக்கு நான் நிச்சயமாக அன்னைக்கே நான் அப்போவே நிவர்த்தி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி.